கிச்சன்லேருந்து உங்கள் இந்திராமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செய்ய போகிறோம்னா கேக்கு எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு என்ன பொருளெல்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுங்க. இந்த கப்பில் இது 250 ml பிடிக்கிறது. இந்த கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு மைதா. தேவையான அளவு, நம்ம தேவையான அளவு ஒரு 1.5 ஸ்பூன் வந்து திராட்சை, காஞ்ச திராட்சை, ஒரு பாதாம் பருப்பு வந்து ஒரு 7-8 பருப்பு கீறி வச்சுருக்கேன். முந்திரி ஒரு 5 பருப்பு பொடியாக உடச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தேவை வந்து வெண்ணிலா எசன்சி கொஞ்சம் தேவைப்படும். ஒரு 10 சொட்டு போட்டால் போதும். 2 முட்டை, ஒரு 100 கிராம் பட்ரு, சர்க்கரை ஒரு கப்பு பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு மைதா, ஒரு கப்பு கோதுமைக்கு வந்து ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க அதை என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பட்ரு வந்து ஒரு 100 கிராம் பட்ரு இதில் போட்டுருங்க. இப்போ சர்க்கரை இருக்குது இல்லைங்களா, இந்த சர்க்கரையை வந்து இதில் போட்டுருங்க. நான் ஏற்கனவே ஒரு கப்பு எடுத்து பொடி பண்ணி வச்சுட்டேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்து அம்மா காமிக்கிறேன். சர்க்கரையும் பட்டரும் நல்லா அடித்தாச்சு மிக்சியில். இப்போ வந்து முட்டையை உடச்சி அதில் ஊற்றிக்கலாம். 2 முட்டை வச்சோம்ல, அது ரெண்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ வந்து இந்த மாவு இருக்குது இல்லைங்களா, ரெண்டையும் ஜலிச்சுட்டு கோதுமை மாவு ஒரு கப்பு, இந்த கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு மைதா மாவு, ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஜலிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து அடிச்சுக்கிட்டு வந்துடலாம். கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு ஒரு சிட்டிக்கை. இப்போ இதை மிக்சியில் அடிச்சுக்கிட்டு வந்துடுறேன்ம்மா. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். முட்டையும் இந்த மாவும் போட்டு அடித்தோடனே இந்த பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான். ஒரு 10 அல்லது 15 சொட்டு இருக்கும். இதை அப்படி திருப்பி ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டு வந்துடலாம் மிக்சியில். நல்லா கலந்துரும், அதுக்காகத்தான். இப்போ வந்து இதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். இந்த கப்பில் வந்து கேக் கப்பில் கொஞ்சமாக போட்டால் போதும், இது ஒட்டாமல் இருக்கிறதுக்காகத்தான். இதை நல்லா நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. பத்தன்னா ஒரு 2 சொட்டு கூட போட்டுக்கலாம். இதை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக மைதா மாவு இதில் தூவணும். தூவிட்டு அம்மா காமிக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக மைதா மாவு போட்டு தூவிக்கங்க. நெய் போட்டுட்டு அதுக்கப்புறமே மைதா மாவு போடணும். இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் போகும். இது வந்து பேக்கிங் பவுட்ரு. இந்த பவுடரில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருவோம். பேக்கிங் பவுட்ரு ஒரு அரை spoon baking powder. Baking soda வந்து ஒரு கால் ஸ்பூன். கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா. அவ்வளோதாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை முதல்லே போட்டு ஏன் அம்மா நீங்கள் மிக்சியில் சேர்த்து அரைக்கலை, கிரைண்ட் பண்ணலைன்னு கேட்பீங்க. ஆனால் அது ஃபஸ்ட்லேயே போட்டு அரைக்கக்கூடாது. நம்ம செய்யும்போது நம்ம எல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம அது லாஸ்ட்டாக தான் கலக்கி நம்ம வந்து அடுப்பில் வைக்க போகும்போது தான் கலக்கி வைக்கணும். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இந்த அளவில் தான் மாவு இருக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். ஈஸி தான். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கு கேக்கெல்லாம் நம்ம கடையில் வாங்கினா ஒரு 100 200 இல்லாமல் வாங்க முடியாது. மைதா மாவு, கோதுமை மாவு நம்ம வீட்டில் எல்லாமே இருக்கும். நட்ஸெல்லாம் கொஞ்சம் இருக்கும். நட்ஸே இல்லாமல் கூட செய்யலாம். பற்று இல்லைன்னா கூட உங்களுக்கு வந்து இந்த வாசனை இல்லாத நெய் வாசனை இல்லாத எண்ணெய் போட்டுக்கலாம். நெய்ன்னு மறந்துட்டு சொல்லிட்டேன்.
பட்ரு நெய் இல்லைன்னா நம்ம இந்த கோல்டு வின்னரு, ஃபார்ச்சூனு அது மாதிரி ஆயில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம கேக்கு கப்பில் வந்து ஊற்றிக்கலாம். அதை நமக்கு இது ஓவனு அது இதெல்லாம் நம்ம வாங்கணும்னு தேவையில்லை, குக்கர்லேயே வச்சிடலாம். குக்கரில் வந்து நான் உப்பு, அதாவது தூள் உப்பு போட்டு ஹீட் ஆகிக்கிட்டு இருக்குது குக்கரு. நான் இப்போ அம்மா காமிக்கிறேன். நான் அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் குக்கரில் வைக்கும்போது அம்மா காமிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கப்பில் இப்போ ஊற்றியாச்சு. இப்படி லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. தட்டி விட்டுட்டு நம்ம வந்து இந்த நட்ஸ் வச்சுருக்குறோம் இல்லைங்களா, பாதாம் முந்திரி அப்படியே தூவிடுங்க. இந்த பழம் கூட திராட்சை கூட போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒன்றும் இது கிடையாது. இப்படியே சும்மாவே கூட செய்யலாம். அப்படியே நம்ம இந்த நட்ஸ் எல்லாம் போடாமல், நெய் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம வந்து நம்ம வாசனை இல்லாத ஆயில் போட்டுக்கலாம். இப்போ தூக்கி அப்படியே வச்சிடலாம். வாங்க, குக்கர் நல்லா ஹீட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தூள் உப்பு போட்டுக்கோங்க. நம்மளுக்கு ஓவன்லாம் நம்மளால் வாங்க முடியலைன்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. இப்போ இதை வந்து நம்ம இப்படியே உள்ளே வச்சிடலாம். இது இதில் எனக்கு பிடிக்க கூட தெரியாது. இந்த சுற்றி ரவுண்டு கொஞ்சம் கேப்பு விட்டு கரெக்டாக வச்சுருங்க. அந்த நம்ம இதெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி வளையம் வச்சுருப்பீங்கள்ல, அதை வச்சு இந்த மாதிரி வளையம் நம்ம பாத்திரம் இறக்கி இறக்கி வைக்கிற வளையம் இருக்குல்ல, அதை உள்ளே ஒன்று வச்சுருக்கேன். அது மாதிரி இருந்தால் போதும் உங்களுக்கு. அதை உள்ளே உப்பு மேலே வச்சுட்டு இந்த ஏன் நமக்கு இது கேக் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கிண்ணம், அதை அது மேலே வைக்கணும். ஒரு அந்த இந்த குக்கரில் ஒட்டாத அளவுக்கு வைக்கணும். வச்சுட்டு நம்ம வந்து இதுக்கு இதெல்லாம் போட வேண்டாம், கேஸ் கட்டெலாம் போட வேண்டாம், சும்மா மூடி வச்சுட்டா போதும். ஒரு 20 நிமிஷம் ஆகட்டும். 20 நிமிஷம் ஆகும். ஆன உடனே கேக் ரெடி ஆயிரும், பார்ப்போம். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இது மாதிரி ஒரு கத்தி வச்சுட்டு இப்படி குத்தி பாருங்கள். பாருங்கள், ஒட்டவே இல்லை. இப்போ எடுத்துக்கலாம்.
இப்போ எடுத்து ஆற வச்சிடலாம். கேக்கு பாருங்கள், நல்லா வெடித்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஆறிடுச்சு ஓரளவுக்கு. நம்ம வந்து இப்படி சுற்றி இது பண்ணி வச்சிடலாம். அது நல்லா பிடிச்சிக்கிட்டெல்லாம் இல்லைங்க, சூப்பராக இருக்குது கேக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த தட்டை வச்சுட்டு இப்படியே கவுத்துடலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள் கேக்கு. இப்போ நம்ம வந்து இதை திருப்பி வச்சுக்கலாம். அப்படியே செம்மையாக வந்துருச்சு பாருங்கள் கேக்கு. அருமையான கேக்கு வந்துருச்சு பாருங்கள். ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு, நம்ம இந்த நட்ஸெல்லாம் கூட இல்லைன்னா பரவாயில்ல, இருந்தால் போடலாம், இல்லைன்னா வேண்டாம். நான் இப்போ நார்மலாகவே பண்ணலாம். இது மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க கேக்கு. இப்போ வாங்க கட் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க கேக்கு. அப்படியே பொல பொலன்னு இருக்குது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. சாஃப்டாக இருக்குது பாருங்க. இது மாதிரி செஞ்சு அசத்துங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கொடுங்க, பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பிள்ளைங்க தான் பாவம் ஸ்கூல்லேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கிறங்கி போய் வருங்க. அதுகளுக்கு செஞ்சு கொடுங்க. இது மாதிரி செஞ்சு ஒரு பால் அது சாப்பிட்றத கொடுத்து டியூஷனோ ஹோம்ஒர்க்கோ வீட்டிலே படிக்க வைங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்திரா கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.